அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இருக்கக்கூடிய பதினெட்டு படிகளின் விளக்கம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சபரிமலையில் மாலை அணிஞ்சு போகும் பக்தர்களுக்கு மட்டும்தான் இந்த பதினெட்டு படி வழியாக போகக்கூடிய அனுமதி இருக்குது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பதினெட்டு படிகளோட விளக்கம் தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இது தெரியாத ஆட்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. முதல் படியோட விளக்கம் அப்படின்னாலே, முதல் படிங்கிறது விஷாத யோகம். அதாவது பிறப்பு நிலையற்றது. நாம் செய்யக்கூடிய நல்லதும் கெட்டதும் தான் நம்ம புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்கும் அப்படிங்கிறத நாம் உணரணும். இறைவனோட அருளால் முக்தி அடைய வேண்டுங்கிற ஆத்ம துடிப்பு தான் இந்த விஷாத யோகம். இதுதான் நம்மளோட சபரிமலையில் இருக்கக்கூடிய முதல் படியோட விளக்கம்ங்கிறது. இரண்டாவது படி அப்படிங்கிறது சாங்கிய யோகம். அப்படின்னா நாம் பரமாத்மாவே என்னோட குரு அப்படிங்கிறத உணர்ந்து அவர்கிட்ட நாம் ஆத்ம உபதேசம் பெறுறது தான் இந்த இரண்டாவது படி. மூன்றாவது படி அப்படிங்கிறது கர்ம யோகம். உபதேசம் மட்டும் பெற்றா போதுமா? மனப்பக்குவம் அடையணும்ல. எந்த பலனையுமே எதிர்பார்க்காம கடமையை செய்யக்கூடிய பக்குவம் தான் இந்த மூன்றாவது படி. அடுத்து நான்காவது படி அப்படிங்கிறது ஞான கர்ம சந்நியாச யோகம். பாவ புண்ணியங்கள் பற்றி கூட நாம் கவலைப்படாம, எது மீதும் நாம் பற்றி இல்லாம பரமனை அடையும் வழியில் முன்னேறுவது தான் இந்த நான்காம் படி. அப்புறம் ஐந்தாவது படி அப்படிங்கிறது சந்நியாச யோகம். நான் உயர்ந்தவன் அப்படிங்கிற கர்வம் இல்லாமல் தான தர்மங்கள் செய்கிறது தான் இந்த ஐந்தாவது படியோட விளக்கம். ஆறாவது படி அப்படிங்கிறது தியான யோகம். கடவுளை அடையிறதுக்கு புலனடக்கம் வந்து ரொம்ப முக்கியம். மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த புலன்கள் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டுமே தவிர அது இழுத்த இழுப்புக்கு நாம் போகக்கூடாது. இதுதான் ஆறாவது படி. ஏழாவது படியோட விளக்கம்ங்கிறது ஞானம். இந்த உலகில் பார்க்கக்கூடிய எல்லாமே பிரம்மந்தான், எல்லாமே கடவுள் அப்படிங்கிறத உணரக்கூடியது தான் இந்த ஏழாவது படியோட விளக்கம். எட்டாவது படியோட விளக்கம் அப்படிங்கிறது அக்ஷர பிரம்ம யோகம். அப்படின்னா எந்த நேரமும் இறைவனை பற்றி நினைப்போட வேறு சிந்தனைகள் எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடியது தான் இந்த எட்டாவது படியோட விளக்கம்.
அடுத்தது ஒன்பதாவது படி. ஒன்பதாவது படி அப்படிங்கிறது ராஜவித்ய ராஜகுஹ்ய யோகம் அப்படிங்கிறது. அதாவது கடவுள் பக்தி மட்டும் இருந்தால் பயன் கிடையாது. சமூக தொண்டாற்றி ஏழையோட சிரிப்பில் தான் இறைவனை காண்பது அப்படிங்கிறது உண்மையான பக்தி. இந்த உண்மையான பக்திங்கிறது தான் உண்மையான ஆன்மீகமாக மாறுறதுங்கிற உணரக்கூடியது தான் இந்த ஒன்பதாவது படி. அடுத்து பத்தாவது படி அப்படிங்கிறது விபூதி யோகம். அதாவது அழகு, அறிவு, ஆற்றல் என்ன எத்தகைய தெய்வீக குணம் கண்டாலும் அதை இறைவனாக காண்பது தான் பத்தாவது படி. அடுத்தது பதினொன்றாவது படி விஸ்வரூப தரிசன யோகம். அப்படின்னா ஆண்டவனில் உலகத்தையும் உலகில் ஆண்டவனையும் பார்க்கக்கூடிய மன பக்குவத்தை வளர்த்து கொள்வது தான் இந்த பதினொன்றாவது படியோட விளக்கம். அடுத்தது பன்னிரெண்டாம் படி. இது வந்து பக்தி யோகம்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில் இன்பம், துன்பம், விருப்பு வெறுப்பு, ஏழை பணக்காரன் என எவ்வளவு வேறுபாடுகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே நீங்கி சமத்துவத்தை விரும்பக்கூடியது தான் இந்த பன்னிரெண்டாவது படியோட விளக்கம். பதிமூன்றாம் படி அப்படிங்கிறது கஷேத்திர விபாக யோகம். அப்படின்னா எல்லா உயிர்களையும் வீற்றிருப்பது வந்து ஆண்டவன் தான். அவர்கள்தான் நம்ம உயிர்களை எல்லாத்தையுமே இயக்குகிறார் அப்படிங்கிறத உணரக்கூடியது தான் இந்த பதிமூன்றாம் படி. அடுத்து பதினாவது படி அப்படிங்கிறது குணச்சித்திர விபாக யோகம். பிறப்பு, இறப்பு, மூப்பு ஆகியவற்றால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் எல்லாத்தையும் நீக்கி இறைவனை முழு அருளுக்கு பாத்திரமாக நினைக்க நினைக்கக்கூடியது தான் இந்த பதினான்காம் படி. அடுத்தது பதினைந்தாம் படி தெய்வாசுர விபாக யோகம். இது வந்து தீய குணங்களை ஒழிச்சு நல்ல குணங்கள் மட்டும் நாம் வளர்த்துக்கிட்டு நாம் தெய்வாம்சத்தை அதிகரிக்கக்கூடியது தான் இந்த பதினைந்தாவது படி. அடுத்தது நாம் பார்க்கக்கூடியதுன்னா பதினாறாவது படி. இது வந்து சம்பத் விபாக யோகம். அதாவது இறைவனோட படைப்பில் எல்லாருமே சமங்கிற உணர்ந்து நாம் அகங்காரம், அதாவது நமக்கு திமிரு ஏதாவது வராமல் கவனமாக இருக்கக்கூடியதை உணர வைக்கக்கூடியது தான் இந்த பதினாறாவது படி. அடுத்தது பதினேழாவது படி சிரித்ராய விபாக யோகம். அப்படின்னா சர்வம் பிரம்மமயம் அப்படிங்கிறத உணர்ந்து பரபிரம்ம ஞானத்தை பெறக்கூடியது தான் இந்த பதினேழாவது படி. அடுத்தது பதினெட்டாவது படி. பதினெட்டாவது படி அப்படின்னாலே நமக்கு மோட்ச சந்நியாச யோகம். அதாவது யாரிடமும் எந்த உயிரிடமும் பேதம் பார்க்காம உன்னையே சரணாகதி அடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை சன்னதியை வீழ்றது தான் அவனோட அருள் கிடைக்கக்கூடிய ஆண்டவனையே சரணடைகிறது தான் இந்த பதினெட்டாவது படி. சத்தியம் நிறைந்த இந்த பதினெட்டு படிகளையும் நாம் படிப்படியாக இது இருக்கக்கூடிய ஒவ்வொரு விளக்கத்தையுமே நாம் உணர்ந்து அதை படி நாம் நடந்து வந்தால் நம்ம கண் எதிரேயே அந்த கரிமலை வாசன் மணிகண்ட பிரபு பேரொளியாக நமக்கு தரிசனம் கண்டிப்பாக தருவார், நம்ம வாழ்க்கைக்கும் வளம் சேர்ப்பார் அப்படிங்கிறது தான் இந்த ஐயப்பன், அதாவது சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இருக்கக்கூடிய பதினெட்டு படிகளும் நமக்கு உணர்த்தக்கூடிய தத்துவம். இந்த தத்துவங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துன்பங்களில் இருந்து நாம் கண்டிப்பாக விலகலாம். நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மன கஷ்டம், பண கஷ்டம், நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, சண்டை, கோபம், மன உளைச்சல், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நமக்கு நீங்கணும் அப்படின்னாலே இந்த பதினெட்டு படிகளோட விளக்கத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதாது, இது நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு பாகமாக எடுத்து நம்ம வாழ்க்கையோட நிலைமையை மாற்றக்கூடியது தான் இந்த பதினெட்டு படிகளோட விளக்கம். இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க, இதை வாழ்க்கையில் நீங்கள் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் சபரிமலை ஐயப்பன் உங்கள் வாழ்க்கை தரத்தை கண்டிப்பாக மேம்படுத்துவார். இந்த பதினெட்டு படிகள்லையும் ஒவ்வொரு படிக்கும் ஒரு ஒரு தெய்வம் வாசம் பண்ணுறதாகவும் விளக்கம் இருக்குது. அந்த தெய்வங்கள் என்ன என்ன அப்படிங்கிறதையும் நாம் இப்போ பார்க்கலாம். இந்த பதினெட்டு படியிலையுமே இருக்கக்கூடிய பதினெட்டு தெய்வங்களோட அருள் பாலிப்பது என்ன அப்படின்னா, முதல் படியில விநாயகரும், இரண்டாவது சிவன், மூன்றாவது பார்வதி தேவி, நான்காவது முருகன், ஐந்தாவது பிரம்மா, ஆறாவது விஷ்ணு, ஏழாவது ரங்கநாதர், எட்டாவது காளி, ஒன்பதாவது யமன், பத்தாவது சூரியன், பதினொன்றாவது சந்திரன், பனிரெண்டாவது செவ்வாய், பதிமூன்றாவது புதன், பதினாலாவது குரு, பதினைந்தாவது சுக்கிரன், பதினாறாவது சனி, பதினேழு ராகு, பதினெட்டு கேது. இந்த பதினெட்டு படிகள்லையுமே இருக்கக்கூடிய பதினெட்டு தெய்வங்கள் அப்படிங்கிறது இவங்க தான். இந்த பதினெட்டு படியை அர்த்தம் மட்டும் தெரிஞ்சாலும் இந்த ஒரு ஒரு படியையுமே நாம் உணர்ந்து அதை மேலே ஏறி போகும் பொழுது இந்த பதினெட்டு தெய்வங்களுமே நமக்கு துணை இருக்கும். நம்ம வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும், நம்மளோட எண்ணங்களை அழகாக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது தெரியாதவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரிஞ்சிட்டு அவங்க வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. அனைவருக்கும் நன்றி.